இப்போ தான் ஆன் ஆயிருக்கா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக காசி தேட்ரு சிக்னல் சிக்னல் முன்னாடி நிற்கிறோம். எங்களுக்கு அப்படியே பாருங்கள், வலது பக்கம் இது இருக்கும், சென்னை மொபைல்.
சென்னை மொபைல்.
ஓகேவா? ஏன்டா இந்த அடையாளத்தெல்லாம் இப்போ சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இந்த இது சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ நான் எடுக்கிற வீடியோ எடுக்கிறதுக்கு நேர் எதிராக போனீங்கன்னா எம்ஜிஆர் நகர் போயிடலாம். ஸோ எங்களுக்கு அப்படியே வலது பக்கமாக போனீங்கன்னா உதயம் தேட்டரு போயிடலாம். ஸோ எங்களுக்கு லெஃப்டில் போனீங்கன்னா ஜெயா டிவி, கிண்டி அப்படி போயிடலாம். ஸோ இப்போ நாங்கள் சென்ட்ரு பாயிண்டில் நிற்கிறோம். இப்போ மக்கள், இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நான் போடுறேன். ஸோ இது தயவுசெய்து காவல், ஏதாவது ஒரு காவல் அதிகாரிகள் பார்த்தாங்கன்னா எங்களுக்காக, மக்களுக்காக ஒரு சின்ன ஹெல்ப்பு. இந்த காசி தேட்டர் சிக்னலை மக்களாகிய நாங்கள் இதை தாண்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல் நாடி வந்து சர்வசாதாரணமாக தாண்டுற மாதிரி ஒரு ஆப்ஷனில் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிக்னலும் இல்லை, இந்த இடத்துல டிராஃபிக் போலீஸ் அதிகாரிகளும் சா சார்களும் யாரும் இல்லாதனால எங்களால் மக்களாகிய நாங்கள் அந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அதாவது திடீர்னு எந்த வண்டியும் நிற்க மாட்டேது. அந்த அந்த இடத்துல சிக்னலில் நிற்கவே மாட்றானுங்க. சர்ரு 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 சருன்னு போகிறாங்க. அப்போ நம்ம யார் யாரை இடிச்சிருவாங்களோ பயமாக இருக்குது. இப்போ நான்லாம் பாருங்கன்னா எனக்கு கொஞ்சம் கண்ணு ப்ராப்ளம். நான் இதுக்காகவே எங்கள் வீட்டில் ஆளை கூட்டிகிட்டு வர்றேன். இந்த ரோடை கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே வீட்டிலேருந்து ஆளை கூட்டிகிட்டு வர்றேன். ஸோ தயவுசெய்து ஒன்று வேணாம், இந்த இடத்துல ஒரு காவல் அதிகாரி யாராவது ஒருத்தவங்க நின்றாங்கன்னா, ஸோ வண்டியில் வாகனத்தில் வாரவங்க கொஞ்சம் நின்று நிதானமாக வருவாங்க. ஏன்னா போலீஸ்காரங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலே வாகனத்தில் வரவங்க கொஞ்சம் நிதானமாக வருவாங்க. ஸோ இங்கே வாகனம் வா வாகனம் வர்றதுக்கு நில் நில் நிறுத்துன்னு சொல்கிறதுக்கு ஒரு காவல் அதிகாரி யாராவது டிராஃபிக் போலீஸ் நின்றா எங்களை மாதிரி மக்களுக்கு இந்த ரோடை கிராஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
ரொம்ப உதவியா இருக்கும்.
எல்லாத்துக்கும் நான் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், எனக்கு மட்டும் ஃபேவராக சொல்லலை. ஸோ இது வந்து ரொம்ப ஜன நெருக்கடியான இடம். காசி தேட்டர் சிக்னல் லெஃப்டில் போனீங்கன்னா பஸ் ஸ்டாப் வரும், ரைட்டில் போனீங்கன்னா உதயம் தேட்ரு, நேராக போனீங்கன்னா எம்ஜிஆர் மார்க்கெட்டு. இது ஒரு முக்கியமான குறிப்பான இடம். ஸோ தயவுசெய்து தமிழக அரசு யாராவது ஒருத்தவங்க இது முக்கியமான ஆளுங்க பார்த்தாங்கன்னா இந்த இடத்துல ஒரு போலீஸ் அதிகாரியை நிறுத்தினா கொஞ்சம் வாகனங்களில் வர்றவங்க பயந்து நின்று நிதானமாக வருவாங்கன்றது என்னுடைய கோரிக்கை. ஸோ இந்த வீடியோ பார்க்குற அனைத்து மக்களுக்கும் ஒரு வேண்டுகோள், எங்கள் வெற்றி தமிழ் மீடியா சேனலை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வேறு யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
Okay, பாய்.
Okay, bye.